அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பு என்ன அப்படின்னா, இருக்கக்கூடிய வறட்சியில் இருக்கக்கூடிய இந்த கோடை காலத்தில் நம்ம அனைத்து வகை நிலங்கள்லையும் தமிழ்நாடுல வளர்க்குற மாதிரியான ஒரு முக்கியமான பயிர். எப்படி நம்ம பயிர் வகை பயிர்களில் உளுந்து, பச்சை பயிறு, தட்டை பயிர் இந்த காலத்தில் போடலான்னு சொல்கிறோமோ, அதே மாதிரி எண்ணெய் வித்துக்கள் பயிர்களில் எள்ளும் நிலக்கடலையும் நம்ம இந்த தடவை சாகுபடி பண்ணலாம். நிலத்தை சும்மா போடக்கூடாதுங்கிறது தான் நம்மளுடைய ஒரே ஒரு தாரக மந்திரம். அப்போ நிலத்தில் சா சும்மா போடாமல் இதை பண்ணணும்னா அதே நேரத்தில் வெற்றி கிடைக்கணும். அதுக்கு நம்ம என்னென்ன விதமான சின்ன காரியங்களை இப்போ தேர்ந்தெடுக்கலாம். முக்கியமாக விதை தேர்வு ரொம்ப முக்கியங்க. கடைசி நேரத்தில் ஒரு வேலையை செய்யாமல் எப்போ நம்ம நடவு பண்ணுறோமோ ஒரு பத்து நாட்களுக்கு முன்னாடியே கடலை விதைக்கடலையை வாங்கி அதை உடச்சி அதில் பழுதுபட்ட விதைகளை, பழுப்பு நிறமாக இருக்கிறது, கருப்பாக இருக்கிறது, வெள்ளையாக இருக்கிறது இதெல்லாம் எடுத்துட்டு தெளிவான விதைகளை போட்டுட்டோம்னா ஒரு நாற்பது நாற்பத்தைந்து நாட்களுக்கு அப்புறம் நம்ம ஒரு குறை சொல்கிறோம் பார்த்தீங்களா, செடி அங்கங்கே சாகுதுங்கன்னு. அப்படி சாகாமல் இருக்க ஒரு பெரிய வாய்ப்பு இருக்குது. இரண்டாவது, ஒரு ஏக்கருக்கு அடி உரத்தில் நூறு கிலோ வேப்பம் புண்ணாக்கு தூவி விட்டு அது கூட சாணமோ அல்லது மண்புழு உரமோ போட்டுட்டு நம்ம விவசாயம் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான காரியம். அதே மாதிரி தண்ணீர் கொடுக்கும்போது ஏதாவது ஒரு நேரமாவது ஒரு லிட்டர் சூடோமோனஸ், ஒரு லிட்டர் பேசிலோமிசிஸ், ஒரு லிட்டர் மெட்டாரிசியம் இது மாதிரி கலந்து விட்டுறது ரொம்ப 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 முக்கியம். இதை பண்ணாலே பாதி பிரச்சனை முடிஞ்சிருங்க. அதே மாதிரி மணிச்சத்து நிறைந்த, சாம்பல் சத்து நிறைந்த ஊக்கம் கொடுக்கக்கூடிய பொருள்களை நம்ம நாற்பதாவது நாள்லேருந்து ஒவ்வொரு பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை கொடுத்து கொண்டு வந்தாலே உச்சபட்ச லாபம் எடுக்கலாம். பொதுவாக நம்மள்கிட்ட இரண்டு வகையான விதைகள் இருக்குங்க. ஒன்று ஆந்திர விதை அப்படிங்கிறது கதரி பதினெட்டு பன்னெண்டு, டிசிஜிஎஸ் அது ஒரு ரகம். அடுத்து கிர்னார் நான்கு அல்லது ஐந்து, இந்த இதுதான் மார்க்கெட்டில் இன்றைக்கி இருக்குதுங்க. இந்த இருக்கக்கூடிய இந்த ரகங்களில் நம்ம எண்ணெய்க்கான கடலைனா கதரி எடுத்துக்கலாம், எண்ணெய் இல்லாதது அப்படின்னா டிசிஜிஎஸும் கிர்னாரும் எடுத்துக்கலாம். எதுவாக இருந்தாலும் ஆயிரத்தி ஐநூறு கிலோ ஒரு ஏக்கருக்கு எடுத்து ஆகணும் குறைந்தபட்சம். அந்த எண்ணத்தோடு பண்ணணும்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம அட்டவணைகளை தயார் பண்ணிட்டு நம்ம இருக்க பொருளை எந்த நிலத்துலையும் நல்லா கொடுத்து அதே மாதிரி நல்லா தெளிச்சுக்கிட்டு கொண்டு வந்தோம்னா நிச்சய ஜெய வெற்றியை நம்ம பெறலாம். சரிங்களா? இது முதல் காரியம். இரண்டாவது காரியம், தமிழ்நாட்டு வகை கடலையை நம்ம போடுறோம் அப்படின்னு சொன்னால், அதாவது டிஎம்வி பதினாலு, விஆர்ஐ எட்டு, அது மாதிரியான நம்மளுடைய ரகங்களை நம்ம போடுறோம் அப்படின்னா பொதுவாக எண்ணூறு கிலோ எடுப்பாங்க.
நம்ம வந்து ஆயிரம் கிலோ கண்டிப்பாக எடுத்து ஆகணும். அந்த எண்ணத்தோடு செய்யணுங்க. நான் சொல்கிறது தண்ணீர் கொடுத்து செய்யக்கூடிய விவசாயத்தில். பொதுவாக தண்ணீர் இல்லாமல் ஐநூறு அறநூறு கிலோ எடுப்பாங்க, எண்ணூறு கிலோ எடுக்க வைக்கணும். இது வந்து இந்த காலகட்டத்தில் ரொம்ப முக்கியமானதுங்க. இதோட முக்கியத்துவம் என்ன? எல்லா நிலத்துலையும் போடலாம், எல்லா வகையான நிலத்துலையும் போடலாம், இந்த காலத்தில் போடலாம். கோடை, ஆடிப்பட்டம், புரட்டாசி பட்டம் வரையிலுமான காலத்தில் அது வேற, புரட்டாசி பட்டத்துக்கு மேலே வேற. பட் இந்த காலத்தில் இதை பண்ணுறது ரொம்ப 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 முக்கியங்க. இப்படி செய்யும்போது அதிகபட்ச லாபத்தை நம்ம எடுக்க முடியும். அதனால் இப்போ கடலையை வளர்க்குறதுனால அதோட வேர்பகுதிகளில் சத்துக்கள் சேர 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 அதிகமான லாபம் அந்த அடுத்த பயிரில், நிலக்கடலைக்கு அடுத்த பயிரில் அதிகமான லாபம் கிடைக்குங்க. இன்றைக்கி கடலை விதைக்கக்கூடிய இயந்திரங்கள் வந்துருச்சு, கடலை அறுவடை செய்யக்கூடிய இயந்திரங்கள் வந்துச்சு. களை எடுக்கிறதுக்கு மட்டும்தான் ஒரு சின்ன சிரமம் இருக்குது. மற்றபடி இந்த இரண்டு காரியத்தையும் நம்ம பண்ணிட முடியும். அப்படிங்கிறப்ப இயற்கையாக நச்சுன்னு கொண்டு வரலாங்க. நீங்கள் இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா டிராக்டர் வச்சு வரிசை நடவு பண்ணிங்கன்னா வரிசையும் நேராக இருக்கும், நம்ம அறுவடை இயந்திரங்கள் பயன்படுத்துறதுக்கும் ரொம்ப எளிமையாக இருக்கும். இன்றைக்கி அறுவடை இயந்திரங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரத்தில் ஒரு ஏக்கரையே எடுக்கிறாங்க, ஆயிரத்தி எண்ணூறுரூவா வாடகை பறித்து எடுத்துடுறாங்க. அது அப்படி பண்ணிடுறது ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் நடவு பண்ணுறதுமே நீங்கள் வந்து டிராக்டரில் வச்சு வரிசை நடவு பண்ணலாம், அல்லது அதாவது நம்ம உருளைகள் சீட் ட்ரில் அப்படின்னு சொல்லக்கூடிய சின்ன உருளைகள், சீடிங் மிஷின் அப்படின்னு சொல்லக்கூடியதில் நம்ம உருட்டணும்னா பன்னெ பன்னெண்டாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க ஒரு மிஷினு, கையில் வாங்கி தள்ளிக்கலாங்க. அதை செய்கிறப்ப நமக்கு என்ன லாபம் அப்படின்னா ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் வரலாம் அதில் போட்டுக்கலாம். சப்போஸ் வந்து ஐந்து ஏக்கருக்கு மேலே இருக்குது, ஐம்பது ஏக்கர் வரலும் பண்ணணும்னா டிராக்டர்கள்லேயே நீங்கள் உழுதலாங்க. அப்படி உழுது போட்டு வர்றது நல்லது, பார்த்துக்கங்க. மீண்டும் சந்திப்போம்.